வணக்கம் நண்பர்களே. தற்காப்பு கலைகளில் வந்து மிகவும் பழமையான ஒரு தற்காப்பு கலை வந்து இந்த சிலம்பம். இது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு தற்காப்பு கலை. இந்த சிலம்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தமிழர்களோட பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்த ஒரு தற்காப்பு கலை. இந்த சிலம்பத்தோட பிறப்பிடமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தமிழகம்தான். இன்றைக்கு இந்த சிலம்பம் வந்து வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் வந்து மிகவும் பிரபலமாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது நம்முடைய தமிழ்நாடும் நம்ம தமிழகத்தை சார்ந்த சிலம்பாட்ட வீரர்களும் தான். இந்த சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்காப்பு கலை மட்டுமல்ல, ஒரு மிக சிறந்த ஒரு உடற்பயிற்சி. இந்த சிலம்பத்தை வந்து நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்வதனால் பல நோய்களிலிருந்து நம்மளை காக்க முடியும். நோய் இல்லாமல் நல்ல உடல்நலத்தோட ஆரோக்கியமாக வாழ முடியும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை, நூறு சதவீதம் இது உண்மை. அப்படிப்பட்ட அந்த சிலம்பத்தை சிலம்பம் படிக்கணும்னு சொன்னால் சில டெக்னிக்ஸ்கள் இருக்குது, சில பயிற்சிகள் இருக்குது. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வந்து அதில் உள்ள சில முக்கியமான சுற்றுகளை வந்து நான் பேசிக் சுற்றுகளை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். அந்த பேசிக்கான ஒரு அஞ்சு சுற்றுகளை நமக்கு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இப்போ நம்ம பண்ண போகிற இந்த சிலம்ப சுற்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபஸ்ட்டு பேசிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சிலம்ப கம்போட அந்த சென்டர் பகுதியில் வந்து ரைட் ஹேண்டை இப்படி வச்சுக்குவாங்க. அதாவது left side and right side வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கணும். கொஞ்சம் ஏறி இறங்கி இருந்தால் கூட நம்ம சுற்றும் போது அந்த அடி வந்து நம்ம தலை மேலேயோ இல்லை வேறு எங்கேயாவது படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனம். அதாவது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். இது ஒரு பேசிக் தான், எல்லாராலையும் முடியும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதாவது ரைட் ஹேண்டில் சுற்றி இடது கைக்கு வாங்கணும், லெஃப்ட் ஹேண்டில் சுற்றி வலது கைக்கு வாங்கணும். அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். ஓகே, ஒரு டென் செகண்ட் அப்படியே அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறோம் போதும். நீங்கள் ஆரம்பத்தை வந்து ஸ்லோவாக பண்ணால் போதும். ஓகே பாருங்கள், இந்த சுட்டை வந்து இப்படி நம்ம மூமெண்ட்ஸ்லேயும் பண்ணலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படியே சமநிலையெல்லாம் பண்ணி நம்ம இப்படி பண்ணலாம். ஒரு ten second. Okay, one two three four five six seven eight nine ten. Okay நண்பர்களே, ரெண்டாவது சுற்று வந்து பாருங்கள். ரெண்டாவது சுற்று வந்து ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். சமநிலையிலோ இல்லைன்னா மூமெண்ட்ஸில் நமக்கு இதை பண்ணலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்படியே சுற்றி நம்ம ரைட் ஹேண்டில் சுற்றி லெஃப்ட் ஹேண்டுக்கு இப்படியே வாங்குறது இந்த மாதிரி ஃப்ரண்ட். ஓகே, ஃப்ரண்ட் இப்படி மூமெண்ட்ஸில் பண்ணலாம், இப்படி நம்ம சமநிலையிலும் பண்ணலாம். ஓகே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ஃபஸ்ட்டில் ஸ்லோவாக பண்ணுங்கள். ஸ்லோவாக ஒரு டென் செகண்ட் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு இந்த மாதிரி சுற்ற முடியும். ஓகே, ரொம்ப அசால்ட்டாக வந்து ஃப்ரீயாக அப்படியே சுற்றிடும். ஓகே, ஸோ இது பண்ணுங்கள். இது ரெண்டாவது சுற்று. ஓகே நண்பர்களே, மூணாவது சுற்று வந்து பாருங்கள். இப்படியே ரைட் ஹேண்டில் இந்த சிலம்பக்கமாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படியே சுற்றிட்டு பின்னால் அடுத்து லெஃப்ட் ஹேண்டில் வாங்கி இப்படி ஒன் டூ, இந்த கையில் எடுக்கிறது ரொம்ப கவனமாக எடுக்கணும். த்ரீ ஃபோர் ஃபைவ். இதை வந்து மூமெண்ட்ஸ்லேயும் பண்ணலாம். ஓகே, மூமெண்ட்ஸ்லேயும் வந்து பண்ணலாம். Front and back. Okay, ரொம்ப ஸ்லோவாக பண்ணுங்கள். அடுத்து ஃபாஸ்ட் எடுங்க. Okay, one two three four five six seven eight nine ten. Okay, இந்த மாதிரி பண்ணுங்கள்.
நண்பர்களே, இனி வந்து நாலாவது சுற்று. நாலாவது சுற்று வந்து பாருங்கள், அதே மாதிரி தான் சென்டரில் அந்த கம்போட சென்டரில் பிடிச்சிட்டு நம்ம வந்து இந்த ஃபேஸை கவர் பண்ணி இந்த ஃபேஸுக்கு வர பிளாக் இப்படி one two three four five six seven eight nine ten. நான் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணேன், ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒன் டூ த்ரீ இப்படியே ஸ்லோவாக பண்ணிடுங்க. இப்போ ரைட் ஹேண்டு பண்ணேன், இனி வந்து லெஃப்ட் ஹேண்டு அதை மாதிரி பாருங்கள். One two three four five six seven eight nine ten. ஃபஸ்ட்டில் செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். ஏன்னா கம்பு திரும்பி எங்கேயாவது நம்ம உடம்புல அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனம். ஸோ நல்லா பயிற்சி செஞ்சால் தான் நமக்கு போக போக அது வந்து டெவலப் ஆகும். ஓகே நண்பர்களே, இனி நான் செய்ய போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாவது சுற்று. இந்த அஞ்சாவது சுற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி தான் சென்டரில் பிடிக்கணும். கம்பு சென்டரில் பிடிச்சிட்டு நம்ம இந்த ஃபேஸ் பிளாக் பண்ணோம்ல, இந்த பாடி ஹோல் பாடி பிளாக் பண்ண மாதிரி நம்ம தூக்கி ஹெட்டுக்கு head block one two three four five six seven eight nine ten. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறணும், ஸ்லோவாக பண்ணுங்க பாருங்கள். இப்படி ஸ்லோவாக ஒரு ஒரு லைட்டாக ஒரு body movements. One two three four five six seven eight nine ten. அப்படியே சுற்றி இந்த லெஃப்ட் ஹேண்டில் வாங்கி என்ன பண்ணணும், left hand one two three four five six seven eight nine ten. இது கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரைட் ஹேண்ட் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிஸில் எல்லாமே சரி பண்ணிடலாம். ஓகே, இது ஃபிஃப்த் ஒன். நண்பர்களே, இப்போ நான் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சிலம்பத்தோட பேசிக் சுற்றுகள், அடிப்படையான சுற்றுகள். சிலம்பம்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய ஒரு சிலபஸ், இது கடல் மாதிரி, இதுக்கு வந்து முடிவே கிடையாது. ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு. நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரடியாக வந்து உங்களுக்கு சிலம்பம் வந்து பயிற்சி பெறணும்னு சொன்னால் என்னோட ஜாகுவார் களரி அடிமுறைன்னு சொல்லி எல்லா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மூணு மணிலிருந்து ஆறு மணி வரை என்னோட இல்லத்தில் வைத்து நடைபெறுகிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னு சொன்னால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.